முந்தைய பதிவுகளில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து வார்த்தைகள் உபயோகித்து ஆங்கிலம் பேச கற்றோம் மற்றும் தமிழ் ஆங்கில எழுத்துக்கள் எண்கள் ஆகியவை படிக்க எழுத கற்றோம் இந்த ப்ரீவியஸ் எடிஷன்ஸ் வி ஹட் யூஸ்ட் ஒன் டூ த்ரீ ஃபோர் அண்ட் ஃபைவ் வேர்ட்ஸ் டு டாக்இன் இங்கிலீஷ் அண்ட் ஆல்சோ அட்டெம் தட் The spoken and the written Tamil and English letters and the numbers. While talking in English, there are certain points to be considered. For instance, in the previous edition, we had seen the usage of A before the consonant letters. B-C-D-H-J-P-W உத்தார்நத்திற்கு <inaudible> முந்தைய பதிவில் B-C-D-H-J-P-W முன் A, உபையுகம் பற்றி பார்த்தோம். In this edition too, let us concentrate on the pronunciation of the first consonant letters of some of the English words. இப்ப்பதிவிலும் <inaudible> சில ஆங்கில வார்த்தைகளின் முதல் எழுத்து உச்சரிப்பு பற்றி கவனம் செலுத்துவோம் consonant லெட்டர்ஸ் இப்பதிவில் எஞ்சியிருக்கும் consonant எழுத்துக்கள் முன் ஏயின் உபயோகம் பற்றி பார்ப்போம் b c d f g h j k l m n p q r s t v w x y z are known as consonants. he gifted me a fountain pen. a fountain f letter and fountain f sound. டேக் ஆன் தி ஆர்டிகிள் ஏ எஃப் எழுத்தும் ஃபவு ஒலியும் ஆர்டிகிள் ஏ உடன் வரும் ஐ லவ் கோயிங் ஆன் எ ஜாயிண்ட் வீல் இராட்சத ராட்டினத்தில் போவது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜி லெட்டர் ஜாயண்ட் ஜாய் சவுண்ட் ஜி எழுத்தும் ஜை ஒலியும் ஏ உடன் வரும் She uses a kettle to heat any liquid. அவள் எந்த ஒரு நீர்மத்தையும் சூடுபடுத்த கொதிக்கெண்டியை பயன்படுத்துகிறாள் A kettle K letter Kettle K sound K எழுத்து ஏ ஒலி ஏ உடன் வரும் only a lawyer will be able to help us in this case இவ்வழக்கில் ஒரு வக்கீல் தான் நமக்கு உதவ முடியும் a lawyer l letter lawyer law sound l எழுத்தும் லா புலியும் ஏ உடன் வரும் We spotted a monkey wriggling inside a net. ஒரு குரங்கு, ஒரு வலைக்குள் நெலிவதை நாங்கள் பார்த்தோம். A monkey, M letter, monkey, ma sound. A net, N letter, net, ne, sound. எம் எழுத்து ம ஒலி ஏ உடன் வரும் என் எழுத்து நே ஒலி ஏ உடன் வரும் கிவ்மி அ பென்சில் அண்ட் இரேசர் அண்ட் அ ஸ்கேல் ஒரு கறிக்கோள் ஒரு அழிப்பான் ஒரு அளவுகோல் எனக்கு கொடு அ பென்சில் பி லெட்டர் பென்சில் பே வரும் உடன் வரும் எழுத்து ஒளி ஏ உடன் வரும் வாஸ் ஸ்ட் அஸ் அ டூல் ஃபார் ரைட்டிங் அக்காலத்தில் எழுதுவதற்கு பறவையின் இறகு ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டது அ குவில் குவில் Sound A tool T letter tool to sound Q eight we uli a wooden varum T the, two uli a e wooden varum It would be a very funny experience.

ஆர் எழுத்து ர ஒலி ஏ உடன் வரும் just see i have taken as a rocks of a yam இங்கே பார் நம் சேணை கிழங்கை நகல் எடுத்து a xerox x letter xerox z sound a yam y letter yam y yeah sound எக்ஸ் எழுத்து ஜெய் ஒலி ஏ உடன் வரும் ஒய் எழுத்து யா யா ஒலி ஏ உடன் வரும் A zebra's striped shirt will look terrific on you. ஒரு வரி குதிரை வடிவமைப்பு சட்டை உனக்கு அம்சமாக இருக்கும் First zebra,

He is an honest man. Avan An honest. H letter honest or sound. H is silent. Honest or is a vowel sound. Therefore, the word takes on the article an. ஹெச் எடுத்து ஆனஸ்ட் அவுலி and உடன் வரும் ஜஸ்ட் கிவ் me அன் hour's டைம் ஐ shall கெட் ரெடி கொஞ்சம் எனக்கு ஒரு மணி நேர அவகாசம் கொடுங்கள் நான் கிளம்பி விடுகிறேன் H letter, லெட்டர் அவ் சவுண்ட் H is silent, AU is a vowel sound. Therefore, the word AU takes on the article AN. H elith, au, AU ULI, AN UDAN VARUM. My daughter has received an honorary degree. Yen mahal Purugauro patam petri kiral an honorary h letter honorary or o sound h is silent o is a vowel sound therefore the word honorary takes on the article and h Edith o uli and udan varum a and the are called the Articles, A-E-I-O-U, are called the Vowels. இலக்கணம் கஷ்டமாக இருந்தால் அதை விடுத்து கொடுக்கப்பட்ட வாக்கியங்களை உரையாடல்களாக கற்பனை செய்து தத்தி படித்தால் தமிழ் ஆங்கில மொழிகளை எளிதாக புரிஞ்சுக்கலாம் இக்னோ கிராமர் இஃப் யூ ஃபைண்ட் இட் டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் ரீட் த கிவன் சென்டென்சஸ் அலவுட் ரிப்பீட்டட்லி அண்ட் யூ கேன் ஸ்பீக் ஃப்ளூவெண்ட்லி இன் தாமில் அஸ் வெல் அஸ் இன் இங்கிலீஷ் பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் ஷேர் செய்யுங்க இஃப் யூ லைக் தி ஸ்போக்கன் இங்கிலீஷ் எடிஷன்ஸ் கைண்ட்லி லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் அண்ட் ஷேர்